Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தாங்க. அதாவது குழந்தை பேருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கடவுள்னால் அது முருகப்பெருமான் தான். அந்தளவுக்கு முருகப்பெருமான் வந்து நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. அதே மாதிரி குழந்தை பேருக்கு ஒரு ஸ்பெஷலான விரதம்னா அது சஷ்டி விரதம், கந்த சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் அதுக்கு ஈக்குவலாக பலன் தரக்கூடிய ஒரு விரதம் தான் இந்த முருகப்பெருமானே அவதரித்த வைகாசி விசாகம். இன்றைக்கி நம்ம வந்து முருகனே பிறந்த தினமான அன்னைக்கு நம்ம வந்து முழு மனதோடவும் முழு நம்பிக்கையோடவும் முருகனை வேண்டி அன்றைக்கி நம்ம விரதம் இருந்தோ இல்லை நார்மலாக சுத்தபத்தமாக இருந்து பூஜை முறைகளை ஃபாலோ பண்ணாலோ முருகனோட அருள் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். எவ்வளோ வருஷமாக நீங்கள் குழந்தைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாலும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது என்றைக்கு வருது, அது எப்போ நம்ம வந்து அந்த சாமி கும்பிடுற நேரம் வந்து எப்போ, என்ன மாதிரியான முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவு பற்றின சின்ன இன்ஃபர்மேஷன். நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய homemade healthy and organic millet products, health mix varieties, daily wellness blends, kanji varieties, traditional rice வெரைட்டிஸை பயன்படுத்தி இன்ஸ்டண்ட்டாக ஈஸியாக குக் பண்ணிக்கிற மாதிரியான ப்ராடக்ட்ஸ் இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இது வந்து infertility, sperm quality, egg growth, hormonal imbalance இது எல்லாத்துக்குமே தேவையான ப்ராடக்ட்ஸும் இருக்குது. அதே மாதிரி டயபெட்டிஸ்லேருந்து, போன் ஸ்ட்ரென்த்லேருந்து, குழந்தைங்க நல்லா வெயிட் போடுறதுலேருந்து, வெயிட் லாஸ், இர்ரெகுலர் பீரியட்ஸ் எல்லாத்துக்குமே தேவையான ப்ராடக்ட்ஸ் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இந்த 2025க்கான வைகாசி விசாகம் நாளைக்கு திங்கட்கிழமை, அதாவது இன்றைக்கி மத்தியானம் 2 மணிலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடுது. பட் இருந்தாலும் நாளைக்கு வந்து சூரிய உதயத்தோடு இருக்கிற இந்த முழு நாளை தான் நம்ம என்றைக்குமே கணக்கில் எடுத்துக்குவோம். அப்படிங்கிறதுனால நாளைக்கு வந்து நம்ம இந்த வைகாசி விசாகத்தை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். அன்றைக்கி வந்து நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் முருகப்பெருமான வேண்டுதல் வச்சுக்கலாம். இந்த விரதம் வந்து எப்படி இருக்கணும், என்னென்ன முறைகளை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக நம்ம நேற்று தான் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். அதில் ஈச் அண்ட் எவ்ரி திங் என்ன மாதிரியான விரத முறைகள் எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன்.
இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, எதையெல்லாம் மறக்காமல் பண்ணிடணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எதெல்லாம் மறக்காமல் பண்ணணும் அப்படின்னா, நிச்சயமாக ஷட்கோண கோலம் வீட்டில் போட்டு 6 நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வெத்தலை பாக்கு வைக்கிறது அப்படிங்கிறது இன்னுமே சிறப்பு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா, நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற முருகன் ஆலயத்துக்கு போய் நெய் தீபம் போட்டு முருகனுக்கு அபிஷேகத்துக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்களான தயிர், பால், இளநீர் அந்த மாதிரியான பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு வர்றது அப்படிங்கிறது இன்னுமே உங்களோட குழந்தை பாக்கியத்தை சீக்கிரமாக அடையிறதுக்கு வழிவகுக்கும். ஸோ அந்த அளவுக்கு இது வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம். ஸோ இதையும் நீங்கள் வந்து செய்யணும். அதே மாதிரி நாளைக்கு நீங்கள் வந்து விரதம் இன்றைக்கி இருந்தாலும் சரி, நாளைக்கு இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் எதுவுமே புழங்கக்கூடாது. வீட்டில் வந்து சுத்தபத்தமாக இருக்கணும். கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடாது. அதே மாதிரி நாளைக்கு விரத நேரத்தில், விரத காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பகல் நேரங்களில் தூங்குறது, அதே மாதிரி சும்மா எனக்கு வந்து நான் விரதம் இருக்கேன், நான் தூங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக டிவியில் வந்து ஏதாச்சும் ஒரு மூவி பார்க்குறது, இல்லை வேறு ஏதாவது இல்லை மொபைலில் மூவி பார்க்குறது, வேறு சிந்தனைகளை டைவெர்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை வந்து பார்க்குறது, அந்த மாதிரி பண்ணாமல் முருகன் சிந்தனையிலையும் இங்கே பக்கத்தில் இருக்க குழந்தைங்களோட பேசிகிட்டு இருக்கிறது, இல்லை ஏதாவது ஒரு கடவுள் சம்மந்தப்பட்ட புத்தகங்களை படிக்கிறது, பாடல்களை கேட்குறது, பதிகங்களை பாடுறது, இந்த மாதிரி இருக்கலாம். யாரை பற்றியுமே யாரை பார்த்துமே கடும் சொல் பேசுகிறது, இன்சொல் பேசுகிறது, இந்த மாதிரி இல்லாமல், யாரை பற்றியும் புறம் பேசுதல் அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் ஒரு நல்ல மனநிலையோட, சாந்தமான மனநிலையோட இந்த விரதத்தை நீங்கள் அனுஷ்டிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த முருகப்பெருமானோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் ரொம்ப முக்கியம் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை முதல்ல நீங்கள் வந்து முழு நம்பிக்கையை கடவுள் மேலே போட்டுட்டு நீங்கள் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கணும். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த வைகாசி விசாகத்தை நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.